என்னோட கனவெல்லாம் என்னவா இருந்துச்சுன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ் ரூம்ல போய் உட்காரணும். ஏன்னா அங்கே போகிற சத்துணவுக்கும் அங்கே கொடுக்குற முட்டைக்காண்டியுமே பள்ளிக்கூடம் போனேன் நான். என்னோட அப்பாலஜிட்ட மட்டும் மூஞ்சில வந்து தெரியல, நீ எல்லாம் படிச்சு என்ன கிழிக்க போறேன்ற மட்டும் ஒரு வார்த்தையை விடுறாரு. வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற அவமானங்களும் உங்கள் மீது தொடுக்கப்படுற சாதி ரீதியான வன்மத்தையும் வந்துட்டு நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அதில் தான் இருக்கு. இயக்கம் தான் நம்மளுடைய கனவுகளை உருவாக்குகிற கனவுகள் தான் நம்மளுடைய செயல்களை உருவாக்குன்றதை நான் ரொம்ப நம்புறேன். வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பேர் மணிகண்டன். நான் மதுரை கரும்பாலை பகுதியிலேருந்து வந்திருக்கேன். கரும்பாலை பகுதினா முதல்ல எங்கள் ஏரியா பற்றி நான் சொல்லிடுறேன். எங்கள் ஏரியாவானது மிகவும் ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மக்கள்லாம் என்ன வேலை பார்த்துருப்பாங்கன்னு. எங்கள் எங்கள் ஏரியா மக்கள் பெரும்பாலும் வந்து எந்த எங்கள் கார்பரேஷனில் வந்துட்டு ஸ்கேவெஞ்சராகவும் ஸ்வீ ஸ்வீப்பர்ஸாகவும் நிறையா பேர் வந்துட்டு சித்தாள் வேலை, நிமிந்தாள் வேலை, ப்ளஸ் வந்து எப்படின்னா பெயிண்டர்ஸாகவும் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் தான் நான் படித்து வளர்ந்து இப்போ நான் ஒரு ஐடி கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இயக்கம் தான் நம்மளுடைய கனவுகளை உருவாக்குனா கனவுகள் தான் நம்மளுடைய செயல்களை உருவாக்குன்றதை நான் ரொம்ப நம்புறேன். என்னோட இயக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, நான் எப்படியாவது வந்து ஸ்கூல் போயிருன்றதான் என்னோட பெரிய இயக்கமாக இருந்துச்சு. ஏன்னா நான் டூ தௌசண்ட் ஒன்னில் வந்துட்டு ஆறாம் கிளாஸ் படிக்கிறப்ப என்னோட ஸ்கூல் ஃபீஸ் வந்துட்டு நூற்றம்பது ரூபா. அந்த நூற்றம்பது ரூபா கட்ட முடியாத சுச்சுவேஷனில் என்ன நடக்கும்னா, எங்களோட என்னோடது வந்து அரசாங்க உதவி பெறும் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூ இனிஷியலாக வந்து இந்த அமௌண்ட் கேட்க மாட்டாங்க. பட் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கொடுத்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த டைமிங்கில் என்ன ஆகுதுன்னா, என்னால் வந்துட்டு அந்த கட்டணத்தை வந்து செலுத்த முடியல. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அக்கௌண்ட் அக்கா வந்து நோட்டை எடுத்துட்டு கிளாஸ் ரூம்குள்ள வந்துட்டு பணம் கட்டாத ஒவ்வொரு பசங்களோட பேரையும் வந்துட்டு சொல்லி வாசிப்பாங்க. அந்த வகுப்பறையில் வந்து நாங்கள் ஒரு ஐம்பது பேர் இருந்தோம்னா மினிமம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பசங்களாவது வந்து எந்திரிச்சு நிற்போம் பணம் கட்ட முடியாமல். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு விரட்டி விட்ருவாங்க, போய் பணம் காசு வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் வந்துட்டு உள்ளே சேர்க்க முடியும்னு. இது எப்படின்னா, இது வாரத்துக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ரொட்டேஷன் ரொட்டேஷன் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க விரட்டி விடுறப்ப நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா கேட்டாங்க என்னடா அப்படின்னே, இல்லை ஃபீஸ் கட்டல இல்லை அதை அமுச்சு விட்டாங்கன்னு. சரி நாளைக்கு போய்க்கலாம் போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. நான் அப்போ ரோட்டுக்கு வெளியே உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ கார்த்திக் அண்ணனோட அறிமுகம் கிடச்சு. அவர் கார்த்தி வந்துட்டு மதுரை நிறுவனத்தோட ட்ரஸ்டி. அவர் அப்போ அமெரிக்கன் கல்வியோட சேர்ந்து இயங்கிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, எதனால நீ ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்குறாரு. பணம் கட்டணும்ல, அதனால என்னால் போக முடியலன்னு நான் அவர்கிட்ட நான் பதில் சொல்கிறேன். அப்போ சொல்கிறப்ப அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் படிக்க வச்சா நீ படிப்பேன்ற மாதிரி என்கிட்ட கேட்குறாரு. என்னோட கனவெல்லாம் என்னவா இருந்துச்சுன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ் ரூம்ல போய் உட்காரணும். ஏன்னா அங்கே போகிற சத்துணவுக்கும் அங்கே கொடுக்குற முட்டைக்காண்டியுமே பள்ளிக்கூடம் போனேன் நான். எனக்கு வந்துட்டு ஒரு நாள், அதாவது எப்படின்னா, எப்படியாவது வந்துட்டு அந்த டென்த் வரையும் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணாலே போதுன்ற மனநிலையில இருந்தப்போ வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, நான் உன்னை வந்துட்டு படிக்க வைக்கிறேன், நீ நான் படிக்க வச்சா வருவியான்னு கேட்குறாரு. ஸோ இது இதுக்கு மேலே என்ன வேணும், படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் இதுக்கு அவரோட ஆர்கனைசேஷன்லேயே சேர்ந்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அவரோட டியூஷன் சென்டரில் வந்து நான் முதல்ல வந்துட்டு உள்ள நுழையிறப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து என்னை செலக்ட் பண்ணிட்டாரு. நீ வா, நான் உனக்கு நான் டியூஷன் சொல்லி தரேன், இது பண்றேன், நீங்க இது நல்லா படிச்சு ஓரளவுக்கு நீ மார்க் எடுத்திருந்தேன்னா உன்னை நெக்ஸ்ட் இயர்ல ஸ்காலர்ஷிப் பண்றப்ப வந்து நான் செலக்ட் பண்றேன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் ஆறாம் கிளாஸ் வந்துட்டு ஒரு மாதிரி அந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்துட்டு எனக்கு ஃபினான்ஷியலாக வந்து எந்த ஹெல்ப்பும் கிடைக்கல. ஆனால் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து அவர் பார்த்து என்ன பண்றாருன்னா, எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கணும்னா அந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும்.
இது அந்த ட்ரஸ்ட்ல இருந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளோட ஃபீஸ் வந்துட்டு ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்துட்டு வருஷத்துக்கு ரெண்டு யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. ஃபீஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டாங்கன்னா என்ன பிரச்சனை, நம்மளை யாரும் விரட்டி விட மாட்டாங்கன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். செகண்ட் வந்துட்டு அவர் யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டு ரெண்டு யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டாருன்னா அது அது அந்த மாதிரி அந்த டைம் ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த மாதிரி டைமிங்கில் வந்துட்டு அதுக்கான மகிழ்ச்சி வந்துட்டு அளவே இருக்காது. ஏன் சொல்ல போனோம்னா என்னோட யூனிஃபார்ம் எப்படி இருக்கும்னா ஒரே டவுசரை போட்டு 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 பின்னாடி லைட்டாக கிழிஞ்சு டெய்லர்ட்டை கொடுத்து ஸ்டிச் போட்டிருப்பாங்க. ஸோ நான் இவரோட ஸ்காலர்ஷிப்க்கு உள்ளே போன பிறகு எனக்கு வருஷத்துக்கு ரெண்டு யூனிஃபார்ம் கிடைக்கிறப்ப அந்த அதுக்கான மகிழ்ச்சிக்கு வந்து அளவே இல்லாமல் ஆகிப்போச்சு. ஸோ அவரோட இதில் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஸ்கூல் லைஃப் ஃபுல்லாக முடிக்கிறேன். முடிச்சுட்டு முடிக்கிறேன். இது இது வந்து என்னோட ஸ்கூல் லைஃப்ல நான் எதிர்கொண்ட பிரச்சனை. ரெண்டாவது நான் இன்னொன்று எந்த மாதிரியான சிக்கல்களை நான் எதிர்கொள்றேன்னா, சாதிய ரீதியான ஒடுக்குதல் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. அது நான் எந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணேன்னா, ஸ்கூல் முடிச்சுட்டு நான் ஈவினிங் டயத்தில் எப்படின்னா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்றதுக்காண்டி அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு போவேன். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்துட்டு அவர் ஏதாவது இது பண்ண அவருக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கப்போ பக்கத்து வீட்டில் இருக்க ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தம்பி பால் பாக்கெட் வாங்க முடியுமான்னு சொல்லி முத முதல்ல என்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது நம்மளோட கொஞ்சம் வசதியானவங்களாவோ இல்லை நம்ம வேலை பார்க்க போன இடத்துல யாரோ வேலை சொன்னால் கண்டிப்பாக ஓடி போய் செய்ய தான் செய்வோம். முதல்ல அவங்க கூட்டப்போ வந்து நான் வேகமாக போயிட்டு சரிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு, ஆண்டின்னு சொல்லலை சரிங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க சொன்ன பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். இது என்ன ஆகுதுன்னா, வாங்கிட்டு வந்து கொடுத்தோடனே வந்துட்டு எனக்கு ஒரு நாலு நாள் கொடுக்குறாங்க அவங்க. நான் நாலு நாள் கொடுத்தோன்னே எனக்கு நான் வேணாங்கன்னு சொல்றேன். ஏன்னா நான் அதை வாங்கி பழகிட்டேன்னா திருப்பி அவங்க கொடுக்குற ஒவ்வொரு வேலைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காசு கொடுத்து காசு கொடுத்து என்ன அந்த வேலையை செய்ய சொல்லுவாங்க. நான் இல்லைங்க இருக்கட்டுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து என்னை கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, பால் பாக்கெட் வாங்க சொல்றது வந்து மளிகை ஜாமான் வாங்க சொல்றது வந்துட்டு அவங்க வீட்டுல சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நான் ஒன்றா ஏவிக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கு என்ன வயசுல ஒரு பையன் இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்னா, நான் எங்க அப்பாட்ட அங்க அவர் ஹெல்ப்புக்கு அங்க இருக்கும்போது அவன் வந்துட்டு அவர் ரோட்ல விளையாண்டுக்கிட்டு இருப்பான். என்னை ஒரு தடவை கூப்பிட்டு நீ இந்த மாதிரி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன கேட்டுட்டேன், ஏன் உங்க பையன் ரோட்ல விளையாண்டுட்டு இருக்கான் அவனை கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானே. அந்த லேடி என்ன சொல்றாங்க, என்னோட சாதி அவங்க அவங்க வந்துட்டு ஒரு ஒரு ரசவு சொல்ல சொல்லி என்னை ஜாதிய ரீதியா திட்டிட்டு இவனுக்கு திமுற பாருன்றாங்க. ஆஹ் அந்த இடத்துல வந்துட்டு என்னன்னா, ஒரு எல்லாருக்கும் தோணும், ஒரு பன்னெண்டு வயசு பையனுக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும் அப்படின்னு. எனக்கு நான் கடுமையான மன உளைச்சலா தான் இருந்தேன். இந்த விஷயத்த போய் சொன்னேன்னா அவர் தே- அப்பாட்ட போய் சொன்னேன்னா அவர் தேவையில்லாம வந்துட்டு சங்கடப்படுவாரு. அது என்ன காலப்போக்கில் என்னாச்சுன்னா, அவரு நீ வரவேணாண்டா, அதான் டியூஷன் போறேன்னு சொன்ன, நீ அங்கே போய் கண்டினியூ பண்ணிக்கோ, நீ படிக்கிற வழியை பாருன்னு சொல்லிட்டு அவர் அமுச்சு விட்டாரு. ஸோ இந்த மாதிரி அதாவதுனா ஆஹ் உங்களுடைய ஏக்கங்களையும் ஆஹ் நீங்க சாதி ரீதியா எதிர்கொள்ற எல்லாத்தையுமே வந்துட்டு கடந்து வந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியுன்றதை நான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன். அப்ப என் மைண்ட் செட்ல ஒண்ணே ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னா, நான் என்னோட பொசிஷன் வந்து சேஞ்ச் பண்ணணும், நான் இருக்க நிலைமையை மாத்த நினைச்சிட்டு நான் வந்துட்டு என்னோட படிப்புல வந்து கான்சன்ட்ரேட் பண்றேன். இது வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணாலும் என்னோட படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு என்னோட அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது எப்படின்னா, டுவெல்த் முடிச்சாச்சு. டுவெல்த் முடிச்ச பிறகு என்னோட கட் ஆஃப் கம்மி தான், ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் என்னமோ தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு இன்ஜினியரிங் பத்தி ஒரு அறிவே தெரியாது. அந்த டயத்தை two thousand two thousand seven முடிச்சப்போ வந்து என்னன்னா, எல்லாரும் இன்ஜினியர் இன்ஜினியர் இன்ஜினியர்னோடனே வந்துட்டு நம்மளுக்குள்ளே ஒரு ஆசை, இன்ஜினியரிங் எப்படி ஆயிரும் இது பண்ணிடுவோன்னே நான் அவர்கிட்ட போய் சொல்றேன், இன்ஜினியரிங் படிக்கலாம் நான் இது பண்ணலாம்னே. என்னோட கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் தான். ஆனால் கவுன்சிலிங் போனால் கிடச்சிரும். அந்த ஒரு புரிதலே இல்லை எங்களுக்கு. நாங்கள் ஒரு செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் வந்துட்டு எப்படியோ கை இருக்கிறதெல்லாம் அடகு வச்சு கொடுத்து எல்லாம் சேர்ந்து உள்ளே போனதுக்கப்புறம் இன்ஜினியரிங் பற்றி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மைண்ட் இருக்கும், நம்ம வந்து அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு. நான் ஃபஸ்ட்டே காலேஜுக்குள்ள என்ட்ரி ஆனப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் நினச்ச வந்து இன்ஜினியரிங் அது கிடையாது. அப்போ நான் ஒரு நான் ஒரு மென்டாலிட்டியில் உள்ளே போயிருக்கேன். ஆனால் பட் எனக்கு கொடுத்தது வந்து நான் கற்றுக்கிற விஷயம் வந்து எனக்கு வேற மாதிரி இருக்கு. என்னன்னா, ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் வந்து நான் அவர்கிட்ட அப்ரோச் பண்ணி என்ன சொல்றேன்னா, இல்லைண்ணா என்னால் இன்ஜினியரிங் வந்து படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்றேன். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னோட உன்னோட படிப்பு நீ இன்ஜினியரிங் படிக்கலன்னு சொல்லி உன்னோட படிப்பு எதிர்பார்த்து உன்னோட ஃபேமிலி இருக்கு, நம்ம நடத்துகிற ட்ரெஸ்ஸில் வந்துட்டு உனக்கு அப்புறம் வர பசங்க ஃபுல்லாக உன்னை தான் ரோல் மாடல் எடுப்பாங்க, இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்குள்ள அவர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இல்லைனா அது ரொம்ப இதாக இருக்கு எனக்கு, இது நான் இது என்னோட மைண்ட் செட்டே, இது எனக்கு வேணாம் அப்படின்னு நான் ஒரு சயின்ஸ் கொடுத்து சயின்ஸ் குரூப் தான் பண்ணுறேன் அப்படின்றேன். இல்லை பாதி கடல் தாண்டியாச்சு, எப்படியா நீ இன்ஜினியரிங் மட்டும் முடிச்சிரு, நம்ம வேலை வாங்குறதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்ல. ஸோ ஒரு அதே மைண்ட் செட்டில் தான் படிக்க ஆரம்பிக்கிறேன். படிக்க ஆரம்பிச்சோடனே ஃபர்ஸ்ட் செம்மில் வந்துட்டு ஒரே ஒரு அரியர் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, எந்த அந்த ஒரு அரியர் எதுனா நான் ஸ்டேட் போர்டில் இருந்துட்டு சடனாக அங்கே உள்ள என்ட்ரி ஆனோடனே வந்துட்டு என்னோட கான்செப்ட்லாம் புரியுது, பட் அது வே ஆஃப் ரைட்டிங் வந்து எனக்கு வரல அந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டரில். அதுக்கப்புறம் வந்துட்டு போக போக கற்றுக்கிட்டு நான் முடிக்கிறப்ப எந்த ஒரு அரியர் இல்லாமல் நான் முடிச்சு வெளியே வரேன். வெளியே வந்த உடனே வந்து அந்த இடத்துல ஒரு சின்ன சம்பவம் நடந்துருது. காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசி எக்ஸாம் முடிச்சோன்னே எல்லாருமே வேட்டு போட்டு இது பண்ணி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த டயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளம் ஆகி மேனேஜ்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த எப்படி அவங்க டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா, எனக்கு ஹிஸ்ட்ரி ஆஃப் அரியர்ஸ் எதுவுமே கிடையாது, நான் பண்ண போகிற நான் எழுதியிருக்க எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் நான் காலேஜ் போக மாட்டேன் மைண்ட் செட்லேயே நான் வந்துட்டு பசங்க ஒரு இருபத்தஞ்சு பேர்கிட்ட சேர்ந்து நாங்கள் நல்லா எப்படின்னா காலேஜ்லேருந்து வெளியே தான் வந்து வெடி போட்டு எல்லாமே கொட்டடிச்சு எல்லாம் ஆடி இது பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அரியர் எழுத போன பசங்களை வந்து டார்கெட் பண்ணிட்டு யார் யாரெல்லாம் வெடி போட்டு வெடி போட்டு இங்கே ரோட்டில் இது பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த பசங்களை வந்தால் தான் உங்களை அரியர் எழுத விடுவேன்ற மாதிரி வந்துட்டு லாக் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட் என்ன ஃபோன் பண்ணுறான், அடே மச்சான் தயவுசெய்து வந்துடுறா, இல்லாட்டினா வந்துட்டு எங்களை அரியர் எழுத விட மாட்டாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வாடா அப்படின்றப்ப வந்துட்டு எனக்கு தகவல் தெரிஞ்சிருச்சு எப்படி நம்ம கண்டிப்பாக வீட்டில் இருந்து கூட்டிட்டு போகணும்னு. நான் அப்போ அவர் கார்த்தி தான் என்னோட கார்டியனாக இருந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தார். அப்போ அவரை அப்ரோச் பண்ணேன். ஆனால் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் கடைசியாக வந்து இந்த மாதிரி பிரச்சனையாச்சு, நீங்கள் காலேஜுக்கு வாங்க, நான் அவரை கூப்பிடுறேன். அவர் வந்துட்டு அவருக்கு ஏதோ ஃபங்க்ஷன் இருந்தாலும் அவரால் வர முடியல, இந்த ஒரு தடவை மட்டும் நீ உங்க அம்மா கூட்டி போய்க்க மணி, கடைசி நாள் தானே, பெரிய லெவலில் இருந்து ப்ராப்ளம் இருக்காது, நீ போயிட்டு வா அப்படின்றாரு. நானும் எங்கள் அம்மா வந்துட்டு என்னன்னா காலைல ஆறரை கிளம்பி எட்டரைக்கு காலேஜுக்குள்ள உள்ள என்ட்ரி ஆகிறோம். பொதுவாகவே தெரியும் இன்ஜினியரிங் காலேஜ் ஊருக்கு ஒதுக்குப்புறமா தான் இருக்கும் அப்படின்னு. நான் உள்ள காலேஜுக்குள்ள வந்து ஒன்பது மணிக்கு அவங்க வர சொன்ன டயத்துக்கு உள்ள போய் உட்காந்துரும். அந்த காலேஜ் மேனேஜ் இது என்னைய மாதிரி வந்துட்டு வர சொல்லி இந்த ஒரு பத்து பசங்களோட பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து எங்களை கண்டுக்கிறவே இல்லை. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரையும் வந்து நாங்கள் போய் நின்றுகிட்டே இருக்கோம். இப்படியும் வந்துட்டு எனக்கு அரியர்ஸ் எதுவும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க அரிய பசங்க அரியர் எழுத முடியாதுன்னு நான் போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த சுச்சுவேஷன் என்ன நடக்குதுன்னா, என்கொயரிக்காண்டி அந்த ஸ்டாஃப் ரூம்ல வந்து என்கொயரி நடந்துட்டு இருக்கு. அப்போ என்னன்னா எனக்கு எல்லாத்தையும் என்ன சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு சீட்டு மாதிரி கொடுத்து அப்பாலஜி லெட்டர் எழுதுங்கன்னோடனே வழக்கமா வந்துட்டு பதினஞ்சு பேருமே அங்கே சிக்கல் அந்த பிரச்சனை இருக்க எல்லாருமே வந்துட்டு ஒரே அப்பாலஜி லெட்டர் தான் காப்பி பண்ணி சேமாக தான் எழுதியிருக்கோம். அப்போ என்ன மாதிரி இது நடக்குதுன்னா, எங்களோட டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் வந்து ஒருத்தர் வந்து என்கொயரிக்கு வராரு. எனக்கு முன்னாடி கூட்டி போய் அந்த பையனோட அண்ணன் வந்துட்டு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார். அவர் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருந்தாரு. ஸோ அவர் முன்னாடி அவர் போகும்போது தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னோடனே எங்களோட டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, ஓகேங்க அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க, ஒரு பிரச்சனை இல்லை போங்க சொல்லி ஆரம்பிச்சுறாரு. ரெண்டாவது வந்துட்டு என்னோட நண்பனோட அம்மா உள்ள போறாங்க. ஆக்சுவலி எப்படின்னா அவனும் அவங்க ரெண்டு போறப்ப வந்துட்டு அவங்க நர்ஸு. ஸோ அவங்க அப்பியரன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரிம்மா பிரச்சனை இல்லை போங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எப்படின்னா கூப்பிட்டுட்டு ஒரு ஜஸ்ட் வான் பண்ணிட்டு விடன்ற மைண்ட் செட் நான் எல்லாரும் பேரண்ட்ஸ் வரோன்றதா உள்ள போறாங்க. மூணாவது நான் உள்ள போறப்ப என் மூஞ்சியை பார்த்துட்டு அவர் வந்து எந்த மாதிரி இது பண்றாருன்னா, என்னோட அப்பாலஜி லெட்டர் எல்லாருமே ஒரே லெட்டர் தான் எழுதியிருக்கோம். என்னோட அப்பாலஜி லெட்டர் மட்டும் மூஞ்சில வந்து விட்டு எறிகிறார். நீ எல்லாம் படிச்சு என்ன கிழிக்க போறேன்ற ஒரு வார்த்தையை விடுறாரு. விட்டோடனே நான் எங்க அம்மாவை கூட்டி போயிருக்கேன். எங்க அம்மா வந்துட்டு அந்த இடத்துல ஒண்ணுமே சொல்லல. அது என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா, முதல்ல பச மனுஷங்களை வந்து மதிக்க கத்துங்க சார். முதல் ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்ககிட்ட இப்படியா பேசுனீங்க, நாங்க வரமே அப்படி பேசுனீங்க இது பண்ணோடனே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மாதிரி வாக்குவாதமாகி அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியே வரப்ப என்னன்னா, கல்லூரியிலேருந்து நாங்கள் வெளியே வரோம். அப்போ எங்க அம்மா கேட்குது, எல்லா பணம் பாஸ் ஆயிருவாப்பா அப்படின்னு. பாஸ் ஆயிருவேன் அப்படின்னு. எனக்கு ஒண்ணே ஒன்று மட்டும் பண்ணிரு, இன்ஜின் நம்ம எங்க குடும்பத்துல எங்க வம்சத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னு சொல்லலாம். ஏன்னா டிகிரி முடிச்சது, ஏன்னா டிகிரி முடிச்சு இன்ஜினியரிங்ல உள்ள என்ட்ரி ஆகிற முதல் நான் மட்டும்தான். ஸோ எங்க அம்மா என்ன கேட்குதுன்னா, தயவுசெய்து எப்படியாவது ஒரு வேலைக்கு போயிரு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல சொல்லி என்னை அனுப்பிச்சுடுறாங்க. நான் சரி, அதாவது எப்படின்னா அங்க சரிம்மா பாத்துக்கலாமா இது பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே திருப்பி அவர் கார்த்திகிட்ட தான் உட்காந்து நாங்கள் டிஸ்கஷன் போகிறோம். என்னன்னா இந்த மாதிரி முடிச்சாச்சு, கேம்பஸில் வேலை கிடைக்கல, நான் இனிமேல் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னே அவர் அவருக்கு தெரிஞ்ச தொடர்புகள் மூலம் என்ன பண்றாருன்னா, எனக்கு ஒரு கான்டாக்டை கொடுத்து நீ சென்னைக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறாரு. பெருநகரங்களின் வளர்ச்சி வந்துட்டு தன்னை நோக்கி வரவங்களை எப்பவுமே பயமுறுத்திட்டு தான் இருக்கும். முத முதல்ல நான் சென்னைக்கு போனதே கிடையாது. நான் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் முடிச்சப்பதான் நான் முத முதல்ல சென்னையில வந்து வேலை வேலைன்றக்காண்டி நான் உள்ள என்ட்ரி ஆறேன். அப்போ என்னன்னா அது ஒரே டிராஃபிக்கு, வெறும் கம்பெனி பஸ், ரொம்ப ஒரு மாதிரி அது ஒரு டஞ்சனான ஊரா இருக்கு. ஆனா மக்கள் வந்துட்டு அவ்வளவு இதா இருக்காங்க. அப்போ எனக்குள்ள என்ன ஒரு நினப்பு வருதுன்னா, இவ்வளவு பேர் இருக்காங்க, நம்மளுக்கு ஒரு வேலை கிடைச்சிடாதான்ற ஒரு நம்பிக்கையில தான் என்னோட வேலை தேடுறத படலத்தை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிச்சோடனே வந்துட்டு போக போக வந்துட்டு எப்படின்னா ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் சுச்சுவேஷன் ரொம்ப ஒர்ஸா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா கொடுத்து விட்டதே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் கொடுத்து விட்டாங்க. தங்கி இருக்கிறதுக்கு மட்டும் இது கிடையாது. நீங்க அந்த டைமிங்ல வந்து டூ தௌசண்ட் லெவன்ல வந்துட்டு அந்த க ஒரு பாஸ் வந்து முப்பது ரூபா தான். அந்த பாஸ் எடுத்துட்டீங்கன்னா எங்க போய் எங்க வேணா இறங்கிக்கலாம். ஆஹ் என்னன்னா ஈஸி ஓஎம்ஆர்ல அந்த பேக்கை மாட்டிட்டு பிரிண்ட் அவுட்டை ஒரு பத்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஒவ்வொரு ஐடி கம்பெனியும் ஏறி இறங்கி வரப்போ வந்துட்டு வேர்த்து விறுத்து விடும் போது அந்த வாழ்க்கைனை பத்திய ஒரு புரிதல் வந்து நம்மளை வேற லெவல்ல கொண்டு போகும். இச்சா இதுக்கு இதுக்காக நம்ம இன்ஜினியரிங் படிச்சோம், நம்ம ஏன் இன்னும் வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோமேன்ட்டு ஒரு மாதிரி ஒரு ரொம்ப டிப்ரெஷன் சுச்சுவேஷன் போறப்ப தான் டிசைட் பண்ணிட்டேன். சரி இதுக்கு மேல நம்மளால வந்துட்டு சென்னையில சர்வே பண்ண முடியாது, நம்ம திருப்பி கிளம்பி மதுரைக்கே போயிடலான்றப்ப தான் வந்துட்டு என்னோட மெயில் ஐடியை வந்து என்னோட நண்பனோட லேப்டாப்ல தான் போட்டு இது பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அப்போ என்னன்னா கடைசியா நான் பேக் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் ஊருக்கு கிளம்பலாம், மதியம் பஸ்ஸை கிளம்பலான்ற டயத்துல வந்து அவனுக்கு மெயில் வந்திருக்கு. என்னன்னா is is possible to attend இன்டர்வியூன்ற மாதிரி வந்துட்டு ஒரு கம்பெனில வந்துட்டு வந்திருக்கு. அவன் நான் கிளம்பிட்டு போதே உனக்கு ஏதோ மெயில் வந்திருக்கு எடுத்து பாரு அப்படின்றான். அந்த மெயில் எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறேன். அந்த மெயிலை பாக்குறப்ப என்னன்னா அவன் வந்துட்டு எப்படின்னா நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பணும்னா பன்னெண்டு மணிக்கு கிளம்பலான்னு இருக்கேன். எனக்கு அவன் வந்துட்டு ஒரு டுவெல் தேர்ட்டி போல வந்து எனக்கு இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணிருக்காங்க, வர முடியுமா அப்படின்னோடனே நான் என்ன பண்ணிட்டேன், அவன் பைக்கில் வாமச்சான் கொண்டு போய் இறக்கிறேன்னு சொல்லிட்டு, என்னன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை, நான் போறேன், போய் உள்ள போய் அட்டன் பண்றேன். அதாவது எப்படின்னா சென்னையே வேணான்னு வெறுத்து கிளம்புற மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த இன்டர்வியூ வந்து எப்படின்னா அந்த உள்ள போனோடனே வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு விதமான கான்ஃபிடன்ட் கொடுக்குது. நெகட்டிவோ பாசிட்டிவோ முடிஞ்சதை அட்டன் பண்ணி என்ன சொல்றாங்க பாத்துருமேன்னு சொல்லிட்டு உள்ள போறேன். உள்ள போனோடனே இன்டர்வியூலாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தா போகுது. முப்பது பேர் போயிருந்தோம். அவங்க ஃபைனலிஸ்ட் வந்து வாசிக்கிறாங்க. எப்படி வாசிக்கிறாங்கன்னா ஒரு செலக்ட் ஆனவங்க ஒரு நேம் லிஸ்ட் ரீட் பண்றாங்க. ரீட் பண்ணிட்டு சொன்ன பேரெல்லாம் can leave அப்படின்றாங்க. Can can leave. நான் என்னோட என் பேரை வரலன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். சொன்ன நேம் லிஸ்ட் வாசிட்டு இதில் நேம் சொன்னவங்களாம் கேன் லீவ்ன்ற மாதிரி சொல்லவும் நான் போயிட்டு என்னோட பேர் இருக்கு அப்படியே வெயிட் பண்ணுங்க, நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு இது பண்ணணும் அப்படின்னோடனே நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து மேனேஜர் ரவுண்டு. அவர் என்ன பண்றாருன்னா நம்மளை பார்த்துட்டு அவர் தமிழ்ல தான் பேசினார் அந்த டயத்தில். அவர் என்ன கேட்குறாரு, நீ எவ்வளோப்பா சம்பளம் எதிர்பார்க்குற அப்படின்றாரு. எனக்கு சம்பளம் ஐயாயிரம் தான் போதும் அப்படின்றேன். அவர் சிரிக்கிறாரு. ஐயாயிரம் வச்சு நீ என்ன பண்ண போற, ஐயாயிரம் போதுமா, ஐயாயிரம் போதுமா திருப்பி திருப்பி கேட்கிறாரு. ஏன்னா போதுங்க, ஏன்னா நான் தங்குறதுக்கு வந்துட்டு இப்போதைக்கு கொடுக்கல, மூவாயிரம் வந்து நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், ரெண்டாயிரம் நான் வீட்டுக்கு போட்டு விட்டுருவேன். ஸோ அதனால ஐயாயிரம் நான் சம்பளம் கொடுத்தா போதுன்றேன். அவர் அதுக்கப்புறம் நான் சிரிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, இங்கே நம்ம கம்பெனியில் வந்துட்டு பேசிக் சேலரியே வந்துட்டு டுவெல் தௌசண்ட், டூ தௌசண்ட் வந்து இஎஸ்ஐ பிஎஃப் பிடிச்சிக்கிறோம், டென் தௌசண்ட் மட்டும்தான் உனக்கு கையில் நிற்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எனக்கு என்ன சொல்ற, அது அந்த அப்போ இருந்த ஒரு மகிழ்ச்சிக்கு வந்து அளவே இல்லை. அதாவது எப்படின்னா வேலையே கிடைக்கான்னு கிளம்பலாம் ஒரு மைண்ட் செட்ல இருந்தவனுக்கு வந்துட்டு ஆஃபர் லெட்டர் அன்னைக்கு அவங்க கொடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து மண்டே ஜாயின் பண்ணிக்கணும்னே வீட்டுக்கு ஃபோன் போட்டு என்ன சொல்லியாச்சு, வேலைலாம் கிடைச்சிருச்சு, நீங்க எது ஒரி பண்ணாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம் இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு என்னோட கெரியரை வந்துட்டு முத கம்பெனியில் நான் ஸ்டார்ட் பண்றேன். அப்படி ஆரம்பிச்ச என்னோட கெரியர் ஆனது பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சு முப்பது ஐம்பது எழுபது எண்பதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இது பண்ணிட்டு தான் இருக்கு. இந்த தருணத்துல வந்து நான் சில பேர்த்துக்கு வந்து நன்றி சொல்ல விரும்புறேன். ஏன்னா நீங்க கத்துக்கிற ஒரு விஷயத்தையும் வந்துட்டு உங்களுக்கு நம்மளுக்கு தேவையான படிப்பினைகளை வந்து நம்ம சுத்தி இருக்கவங்க தான் கொடுப்பாங்கன்றதை வந்து நான் ஆழமா நம்புறேன். ஏன்னா எனக்கு என்னை சுத்தி இருந்தவங்ககிட்ட வந்து நான் நிறைய பாசிட்டிவ் எடுத்துக்கிட்டேன், நெகட்டிவ் எடுத்துக்கிட்டேன். நெகட்டிவ் எடுத்துக்கிட்டவங்க நான் அப்படியே கழட்டி விட்டுருவேன், பாசிட்டிவ் எடுத்துட்டோம் நான் லைஃப்ல வந்து ஃபுல்லா வந்துட்டு அவங்க ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற அவமானங்களும் உங்கள் மீது தொடுக்கப்படுற சாதி ரீதியான வன்மத்தையும் வந்துட்டு நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறதுல தான் இருக்கு. ஸோ நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். என்ன நான் என்னோட நிலையை மாற்றணும், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். ஸோ அதுக்காண்டி படித்தேன், அதுக்காண்டி உழைச்சேன். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ண, நம்மளுக்கு தேவையான நெ பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்துட்டு நம்மளுக்கு தேவையான படிப்பினைகள் அனைத்தையும் வந்துட்டு நம்மளோட சுற்றி இருக்கவங்கள்ட்ட தான் நம்ம எடுத்துக்கிற முடியும். ஸோ நான் அந்த மாதிரி வந்துட்டு என்னோட சுற்றி இருக்கவங்கள்ட்ட தான் நான் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி தருணத்தில் வந்து நான் வந்துட்டு என்னோட அம்மா அப்பா, கார்த்திக் அண்ணா, ஜான் லோராக்கு வந்துட்டு எஸ்பெஷலாக ஆடம்ஸ் அவர் தான் வந்துட்டு என்னோட ஃபினான்ஷியலாக வந்துட்டு சப்போர்ட் பண்ணது என்னோட ஸ்கூல் டேஸில். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த தருணத்தை ரொம்ப நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.